திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. தர்மத்தின் தண்டனை சில நேரங்களில் தாமதமாக வரலாம், ஆனால் வரும். அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், ஆனால் எப்படியும் கொல்லும். தான் செய்த நல்வினையின் பயனையும் ஒருவன் அடைந்தே தீருவான், தாமதமானாலும். விதைத்தவுடன் பழம் கிடைக்காதல்லவா? சில நல்வினையின் பயன் உடனே கிடைக்கும், விளக்கேற்றியவுடன் வெளிச்சம் கிடைப்பது போல. எல்லோரும் நீண்ட நாள் வாழ விரும்புகின்றனர். அதற்காக பல்வேறு வழிகளில் முயற்சி செய்கின்றனர். உடற்பயிற்சி செய்கின்றனர், உணவை தேர்ந்தெடுத்து உண்கின்றனர், யோகா செய்கின்றனர். சிலர் இறைவனிடம், இறைவா எனக்கு நீண்ட ஆயுள் கொடு என்று கேட்கின்றனர். உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும், நீ என்ன செய்தாய் என்று இறைவன் கேட்டால் என்ன பதில் சொல்லுவது? அதற்காகவாவது அறம் செய்ய வேண்டும். அறம் செய்தால் நாம் பிரார்த்திக்க வேண்டியதில்லை, அறமே நமக்காக பிரார்த்திக்கும். அறத்தின் பிரார்த்தனையை ஆண்டவன் மறுதலிப்பதில்லை. உங்கள் வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அதை பெறுவதற்கான ரகசியத்தை நபிகள் நாயகம் கூறுகிறார். தங்கள் வாழ்வாதாரம் விசாலமாக்கப்பட வேண்டும், வாழ்நாள் நீடிக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் தங்கள் உறவினரை பேணி வாழட்டும் என்பது அவருடைய வாக்கு. ஏழை உறவினர்களுக்கு ஒருவன் உதவினால் அவர்கள் அவன் நீடூழி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திப்பார்கள். இறைவன் அந்த பிரார்த்தனையை நிச்சயம் நிறைவேற்றுவான். உதவி பெற்றவன் உதவுகின்றவனுக்காக செய்யும் வேண்டுதலை இறைவன் நிராகரிப்பதே இல்லை. ஏழை உறவினர்கள் தங்களுக்கு உதவியவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று ஏன் வேண்டுகிறார்கள் என்றால், அவனால் அவர்களுக்கு உதவி கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இறைவன் ஏழைகளுக்கான வாழ்வாதாரத்தை இப்படித்தான் ஏற்பாடு செய்கிறான். பிறக்கும் போதே நாம் இறக்கும் தேதியை இறைவன் குறித்து விடுகின்றான். இறப்பை யாராலும் எதனாலும் தடுக்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் அறத்தால் இறப்பை நிறுத்தி வைக்க முடியும் என்கிறார். விதியையே மாற்றக்கூடிய வல்லமை அறத்திற்கு உண்டு. அதனால் தான் திருவள்ளுவர் உயிருக்கு அறத்தை விட நன்மை தருவது வேறு எது என்கிறார். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்று சொல்லி, ஆடு மாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடிவாசி கூடினும் குறுக்கு வந்து நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே என்ற சிவவாக்கியரின் சிவவாக்கிய சித்தரின் பாடலையும் முன்வைத்து இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.